Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. என்னடா இது, திமுகவா பாஜக கூட நெருக்கம் காட்டுறாங்க, திமுகவா rajnath singh அண்ணாமலை எல்முருகன் அழைச்சிட்டு போய் அப்படியே கலைஞர் சமாதியில போய் நிற்கிறாங்க, திமுகவா அப்படியே அண்ணாமலையும் உதயநிதியும் கை கோர்த்துக்கிட்டு அப்படி ஒன்னா நின்று போஸ் கொடுக்குறாங்க அப்படின்லாம் உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்குல்ல? எஸ், இந்த ஆச்சரியம்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களையும் ரொம்பவே புருவம் உயர்த்த வச்சிருக்கு. என்னடா அது நேரெதிர் சித்தாந்தம். ஒரு காலத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னார் அப்படின்னா, பாஜக அப்படிங்கிற கட்சியை வந்து பண்டாரம் பரதேசி கட்சி அப்படின்லாம் வந்து வார்த்தையை பயன்படுத்துகிற ஒரு கடும் சொற்களை வந்து பயன்படுத்தினார். ஸோ இப்படிலாம் இருக்கிறப்ப இது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பயங்கரமாக ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. ஏன் பாஜக கூட திமுக நெருக்கம் காட்டுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். திமுக தரப்புல இது குறித்து சிலர்கிட்ட வந்து பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா இது வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான ஒரு உறவு, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை வந்து பெறுவதற்கான பல்வேறு முயற்சிகளை வந்து தமிழ்நாடு அரசு எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெருவெள்ளம், மிக்ஜாம் புயல், தென் மாவட்டங்களில் 4 மாவட்டங்களில் ஏற்பட்ட பயங்கர வெள்ளம், இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட நிதியை விட குறைவான நிதியை தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் பல முறை வலியுறுத்தியும் முன்னாடி வந்து நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் பல்வேறு இடங்களில் வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கிறது அப்படிங்கிற பல்வேறு நேரங்களை வந்து சொல்லியிருந்தார். இப்போ பட்ஜெட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எதுவுமே அறிவிக்கப்படாது, ஒரு பெருத்த ஏமாற்றம் தான். ஆனால் அதே வேளையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட ரொம்பவே நம்ம வந்து முரண்டு பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது, நமக்குண்டான உரிமையை நமக்குண்டான நிதியை நம்ம கேட்டு தான் பெறணும் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புலேயும் வந்து சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் திமுக தரப்புல அரசு தரப்புல கேட்டு பெற வேண்டியது அவசியம்தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே சமயம் ஏன் கலைஞர் 100 நாணய வெளியீட்டு விழாவுக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரசின் முக்கிய தலைவனான ராகுல் காந்தியை வந்து அழைக்கல? அது மட்டும் இல்லை, ராகுல் வந்து இன்னைக்கு லோக்சபாவோட ஆப்போசிட் லீடர், அதாவது எதிர்கட்சி தலைவராக வந்து இருக்கிறார் இந்தியாவுக்கே. ஸோ அப்படி பார்க்கிறப்ப ஒரு முன்னணி பொறுப்பில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை வந்து அழைக்கல. சரி, அதை விடுங்க. சோனியா காந்தி உங்க கூட 2004 2009 2 வருடம் வந்து கூட்டணி வச்சு ஒரு பயங்கரமாக போய் 7-8 பதவி மந்திரி பதவிகளாக சென்ட்ரலில் வாங்கி பயங்கரமாக அந்த அதிகாரத்தில் வந்து உட்காந்துருந்தீங்க, பல்வேறு நலத்திட்டங்களை அங்கங்கே செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ அப்படிலாம் இருக்கப்ப ஏன் சோனியா காந்தியே வந்து தவிர்த்துட்டீங்க இப்படிங்கிற கேள்வி வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே ஒரு புகைச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கு, அது ரகசிய உறவு, ரகசிய உறவுல இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கோடிட்டுலாம் காமிக்கிறாரு. ஒரு பக்கம் தற்போது திமுக எம்எல்ஏவான KP Shankar அவருடைய இல்ல திருமண விழாவுக்கு போன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை ஒரு மனுஷனா கூட பாஜக மதிக்கலை, உங்களையெல்லாம் மதிக்கவே இல்லை, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்போதைக்கு அந்த நாணய வெளியீட்டு விழாக்கெல்லாம் வரல அப்படிங்கிறது வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே ஒரு ஃபைட்டாக வந்து போயிட்டுருக்க இதனுடைய பின்னணியில் என்னதாப்பா நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து வரணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக மேற்கு மண்டலத்தில், அதாவது கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாவட்டங்களுடைய ஒரு கனவு திட்டமாக ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட காமராஜர் ஆட்சி காலத்திலேயே வந்து செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்போயெல்லாம் பிளான்லாம் போட்டாங்க. அப்படி இப்படின்னு ஓடி வருஷங்கள் ஓடி கிட்டத்தட்ட ஒரு 60-65 வருஷம் ஆகிப்போச்சு அந்த திட்டம் வந்து முடிவடைகிறதுக்கு. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் முதல்வராக இருந்தபோது இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த பணிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் வேகம் எடுத்து நடந்துகிட்டே வந்துச்சு. அதன் பிறகு 2021 ஆட்சி மாற்றம். அதன் பிறகு மு க ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து நாங்கள் வந்து செயல்படுத்துவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் போயெல்லாம் சொல்லிட்டு வந்தார். ஸோ நிச்சயமா இன்னும் ஒரு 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 வருஷத்துல 2 வருஷத்துல முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்தாங்க. ஆனால் பணிகள் முடிவடைந்தும் கூட ஆனால் அதனுடைய திறப்பு விழா எதுவுமே இல்லாமல் இருக்கு. இந்த பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஏன் என்ன அதை வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க, ஏன் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு பக்கம் கேள்வி கேட்டுச்சு. இன்னொரு பக்கம் பாஜக கேள்வி கேட்டு நாங்கள் ஆகஸ்ட் 20ஆம் தேதி கண்டிப்பா ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்த இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிக்கையெல்லாம் விட்டாரு தமிழ்நாடு பாஜக சார்பில். ஆனா அதற்கு முன்பாகவே, அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா காணொலி வாயிலாக வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டாரு. ஸோ அது வந்து இப்போ வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு, மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ உடனே அண்ணாமலை என்ன சொல்றாரு, முதல்வர் வந்து செயல்படுத்திட்டாரு, அதனால வந்து நாங்கள் பாஜகவினுடைய ஆர்ப்பாட்டத்தை வந்து நாங்கள் வாபஸ் படுறோம், அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்வாங்குறாரு. என்னடா இது ஒரு பக்கம் அப்படி நடக்குதுன்னு பார்த்தா மறுநாள் வந்து ஆகஸ்ட் 18 மத்திய இராணுவத்துறை மந்திரியா இருக்கக்கூடிய rajnath singh, அதாவது இன்றைக்கு தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய கேபினெட் அமைச்சர் தான் இந்த rajnath singh. இந்த rajnath singh வந்து இங்க வந்து கலைஞரை பத்தி பேசினாரு, சரி பேசினாரு, புகழ்ந்தாரு, எல்லாமே ஓகே. ஆனா அவருடைய புகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ராத்திரி நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தூக்கமே வராம பண்ணிருச்சான். ச்சே, நம்ம திமுக தொண்டர்களை விட, திமுக மூத்த தலைவர்களை விட இவ்வளவு தூரம் ஒரு மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஒரு மத்திய அமைச்சர் வந்து இவ்வளவு தூரம் கருணாநிதியை புகழ் பாடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ஒரு நாள் தூங்கவே முடியலையா, அவ்வளோ சந்தோஷத்துல இருந்தாராம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதை வந்து மறுநாளே ஒரு விழால வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இது இல்லாமல் இப்படி நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் எப்பவுமே இந்து சமய அறநிலைத்துறை வந்து திமுக ஆட்சியிலும் சரி அதிமுக ஆட்சியிலும் சரி நிறைய குடமுழுக்கு விழா வந்து ரெண்டு ஆட்சி காலத்திலுமே வந்து பண்ணுவாங்க. ரெண்டுமே திராவிட கட்சிகள் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே வந்து அங்கே வந்து எல்லோருக்குமே சமநீதி அளிக்கப்படணும், சமத்துவமாக இருக்கணும், எல்லாத்துக்குமே ஒரு ஈக்குவல் ப்ரையாரிட்டி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு கட்சிகளுமே நினைச்சது உண்டு. ஸோ அந்த வகையில் திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி அதிகமான குடமுழுக்கு விழாக்களை பண்ணியிருக்காங்க. அதே வேளையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இந்து சமய அறநிலையத்துறை விழாக்கள்லாம் நடக்கும். ஆனால் அந்த விழாக்களில் போய் கலந்துக்க மாட்டார். ஏன்னா அவருடைய அந்த பகுத்தறிவு ப்ளஸ் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை எல்லாமே இது பண்ணி அமைச்சர்கள் எம்எல்ஏக்கெல்லாம் போய் நிற்கிறதெல்லாம் வழக்கம். ஆனால் இவர் வந்து டேரெக்டாக கலந்துக்க மாட்டார். ஆனால் அதையெல்லாமே தாண்டி தற்போது வந்து ஆகஸ்ட் 24 மற்றும் 25ஆம் தேதி நடக்கக்கூடிய பழனியில் நடக்கக்கூடிய முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நாட்களுமே வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த விழாவில் வந்து பங்கெடுக்கிறாரு. இது எல்லாமே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் திமுக தரப்புல கேட்டோம் அப்படின்னா, எப்பா தமிழ் கடவுள் முருகன், ஸோ அதுக்கு சிறப்பு செய்ய வேண்டியது நம்ம அரசினுடைய கடமை. அதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராரு. அரசு அதிகாரிகள் தீவிரமாக அந்த மாநாட்டை வந்து வெற்றி விழாவாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிகளை மேற்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே போக்க ஏங்க முதல்வரே நேரடியாக போய் பங்கேற்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏங்க தமிழர் கடவுளுங்க, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம்ல, இது ஏன் நீங்கள் குறுக்கு குறுக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அண்ணாமலை ரொம்பவே சாஃப்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். 1998 ஜெயலலிதா அவர்கள் வந்து பாஜகவோடு கூட்டணி வச்சிருந்தாங்க. அதன் பிறகு ஒரு 8-9 மாதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியை வந்து நான் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஆட்சியை முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வாபஸ் வாங்கினாங்க. ஒரு ஓட்டில் தோற்று போச்சு அன்னைக்கு வாஜ்பாய் தலைமையிலான மத்திய பாஜக அரசு. அதுக்கு அடுத்தது 1999 தமிழ்நாட்டில் வந்து திமுக கூட கூட்டணி வச்சாரு அன்னைக்கு இருந்த வாஜ்பாய். அப்போ முதல்வராக இருந்தார் கருணாநிதி. 99 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நேரெதிர் சித்தாந்தம். எப்படிங்க எதிரெதிர் துருவங்கள் வந்து ஒரே புள்ளியில வந்து இணையறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கூட்டணி அரசியல் என்பது வேறு, நம்ம கொள்கை அரசியல் அப்படிங்கிறது வேறு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு விளக்கம் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. 99 நின்னாங்க. 6 சீட்டு கொடுத்தாரு கருணாநிதி. அதில் 4 சீட்டை வந்து பாஜக ஜெயிச்சு அன்னைக்கு வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து மத்திய இணையமைச்சராக ஆனார். கிட்டத்தட்ட ஒரு 4 எம்பிக்களை வந்து தமிழ்நாட்டில் வேரூன்றி 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க. அந்த ஆட்சியும் வந்து சுமூகமாக கம்ப்ளீட் பண்ணாங்க. அந்த ஆட்சி 5 வருஷமும் நீடிக்கிறதுக்கு முதன்மையான காரணம் வந்து திமுக தான். ஸோ அதன் காரணமாக அன்னையிலிருந்து பழைய பாஜக காரங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் திமுகவை கடுமையாக எதிர்த்தாலும் கூட அன்னைக்கு வாஜ்பாயினுடைய 5 ஆண்டு கால ஆட்சி நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் வந்து திமுக தான். திமுகவுடைய சப்போர்ட் இல்லைன்னா அங்கே மேலே உட்காந்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஆட்கள் சொல்லுவாங்க. அதைத்தான் ராஜ்நாத் சிங்கும் மேடையில் வந்து குறிப்பிட்டு தேசிய அரசியலின் முகமாக திகழ்ந்தவர் கருணாநிதி அப்படின்லாம் சொல்லி ஒரு ஒரு அடி அடித்தார். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது டெல்லியிலையும் கனிமொழி அவர்கள் வந்து பாஜக எம்பிக்களோடு ஒரு சுமூகமான நட்புறவை வந்து பேணுகிறார் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த தேர்தலில் இவங்க வந்து இது கூட்டணிக்கு வந்து அச்சாரம் போடுறாங்களா அப்படின்னு சொல்லி அது தொடர்பாக சிலர்கிட்ட வந்து பேசும்போது அவங்களாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விமர்சகர்கள் சில கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து அரசினுடைய பல்வேறு திட்டங்கள் வந்து மக்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு எதிராகவே போராட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தேர்தல் அரசியல் வேறு, அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு கூட்டத்தில் தலித் வந்து தமிழ்நாட்டின் முதல்வர் ஆக முடியாது, இது மாநில அரசுக்கும் தெரியும் அப்படிங்கிறது கொளுத்தி போட இது திமுகவே கொஞ்சம் உஷ்ணமடைய செஞ்சிருச்சு. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்றதுலேருந்து பல்வேறு விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. எப்போ நம்ம காமராஜர் ஆட்சியை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னாரு. அப்புறமேல் காமராஜர் ஆட்சியே ஸ்டாலின் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டாரு, பல்ட்டி அடிச்சாரு. ஸோ இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செல்வ பெருந்தகை வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஒரு தனித்துவமாக நிற்கணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்ட் தேவை அப்படிங்கிறாரு. ஆனால் அதே கட்சியில் இருக்கக்கூடிய EVKS Elangovan, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா, தனியாக நின்னா டெபாசிட்லாம் வாங்குவீங்களா, நம்ம தகுதி என்னமோ அதை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிவகங்கையினுடைய எம்பி கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி ஆட்சி வந்து வேணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதும் தெரிவிக்கிறாரு. ஸோ கூட்டணி ஆட்சியா, அப்போ திமுக இருக்கக்கூடிய அதிகாரங்கள் வந்து மற்ற கட்சிகளுக்கும் பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் எழுவதை திமுகவும் ரசிக்கலை. ஸோ இதன் காரணமாக இப்போவே ஒரு இணக்கத்தை வந்து ஏற்பாடு செய்கிறாங்களோ அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து பார்வை முன்வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை திமுக பாஜகவோடு இணக்கமாக இருந்து எதிர்வரும் காலங்களில் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுக கதை முடிஞ்சுச்சு, அவ்வளோ சீக்கிரம் வந்து திரும்பவும் அவங்க எந்திரிச்சு வர முடியாது, டோட்டலாக அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மைனஸில் தான் போகும் அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே தாண்டி இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டுன்னு நினைக்கிறேன். armstrong கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் பார்க்கும்போது இது என்னப்பா இது நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் பிரைமில் வர்ற கிரைம் ஸ்டோரியா இல்லை கிரைம் வெப் சீரிஸா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அப்படிதான் ஒவ்வொரு ஒருத்தருடைய கைதும் வந்து நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ரவுடி நாகேந்திரன் முதற்கொண்டு 23 பேர் இது நாள் வரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு அடுத்ததாக இந்த விசாரணை அடுத்து சம்போ செந்தில் எங்க இருக்கிறாரு, சீசிங் ராஜா எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இவங்க சேசிங்கில் போய் என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. தனிப்படை போட்டு இன்னும் சல்லடை போட்டு சலிச்சாலும் அவங்களை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கு. ஆனா இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறை வந்து பயங்கர வேகமா வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இன்னொரு பக்கம் ரவுடி சம்போ செந்திலுக்கு வந்து நெருங்கிய கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணன், இந்த மொட்டை கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சம்போ செந்திலுக்கு ரொம்ப நெருங்கியமான நண்பராம், அப்புறம் வழக்கறிஞராகவும் இது படிச்சிருக்கிறாராம். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய செல்போன்ல இருந்து நெல்சன் மனைவி, அதாவது நெல்சன் மனைவி யாருன்னா இயக்குனர் பீஸ்ட், கோலமாவு கோகிலா, டாக்டர், ஜெயிலர் போன்ற படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் நெல்சன் அவருடைய மனைவி அவங்க தான் வந்து மோனிஷா. இவங்க வந்து வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு வர்றாங்க. ஸோ இவங்களுடைய கிளைண்ட்டு தான் மொட்டை கிருஷ்ணனாமா. ஸோ அவர்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்திருக்கு, இவங்களும் வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்களாம். ஸோ ஒரு கட்டத்தில் போலீஸ் இந்த விசாரணையை தொடங்கும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி மொட்டை கிருஷ்ணன்ட்ட பேசுனீங்க, மொட்டை கிருஷ்ணன்ட்ட இருந்து எப்படி உங்களுக்கு அழைப்பு வந்தது அப்படிங்கிறத வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு மோனிஷா அவர்கள் வந்து விசாரணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அவர் வந்து ஒரு கேஸ் விஷயமா வந்து பேசுறதுக்காக தான் தொடர்பு கொண்டேன், வேறு ஒரு கேஸ் விஷயமா, மற்றபடி எந்த இதுவுமே தெரியாதுங்க அவரை பற்றி அப்படிங்கிறதுலாம் அவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ இது எங்கே போய் முடிய போதோன்னு தெரில. ஒவ்வொரு பக்கமும் லிங்க்கு போயிட்டே இருக்கு. அங்கங்கே ஒரு புள்ளி வச்சா இத்தனை இடத்துல ஒரு ஆளை கொல்றதுக்கு இவ்வளோ பெரிய ரவுடிகள் கூட்டம் கூடியிருக்கீங்களா அப்படிங்கிற ஐயம் வந்து நமக்கு எழுது. தமிழ்நாடு வந்து சட்டம் ஒழுங்குல இன்னும் பயங்கர கெடுபிடிகளை காட்டி இந்த ரவுடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் பலருடைய எண்ணமாகவும் இருக்கு, கருத்தாகவும் இருக்கு. ஆனால் அதே வேளையில் இன்றைக்கு திரைப்பட இயக்குனர் நெல்சன் அவருடைய மனைவி வழக்கறிஞர் மோனிஷாவிடம் நடத்திய விசாரணை என்பது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு அடுத்ததாக இயக்குனர் நெல்சன் அவர்களும் வந்து விசாரிக்கப்படலாம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கோணம் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சொல்றாங்க. இது அடுத்ததாக அவர் விசாரிக்கப்படுவார் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மொட்டை கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல ரவுடியாக வந்து இருந்திருக்கிறாரு. இவரும் இப்போ வந்து தலைமறைவாக ஆயிருக்கிறாரு. இவர் வந்து தாய்லாந்து தப்பிச்சு போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. சில சேனல்லாம் வந்து நியூஸ் கார்டை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. அதாவது வழக்கறிஞர் மோனிஷாவும் அவருடைய கணவரான திரைப்பட இயக்குனர் நெல்சனும் வந்து அவங்க வீட்டில் சில நாட்கள் தங்கி இருப்பதற்கு அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்திலையும் வந்து விசாரிக்கப்படுவதாக ஒரு தகவல். ஸோ முழுமையான விசாரணை வெளிவந்த பிறகுதான் இவங்க எதுக்கு அவங்க தொடர்பு கொண்டாங்க, ஏன் மொட்டை கிருஷ்ணன் வந்து வழக்கறிஞர் மோனிஷாவிடம் பேசணும் அப்படிங்கிற ரீதியில நமக்கு தகவல்கள் வந்து தெரிய வரும். அப்புறம் இன்னொரு விஷயத்தை வந்து சுருக்கமாக முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் NCC முகாம் வந்து நடக்குதுங்க. அதனால சுற்றி இருக்கக்கூடிய பல பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிற ரீதியில வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சியாளர் சிவராமன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அதிகாலை நேரத்தில் ஒரு 3-3:30 மணி வாக்கில் ஒரு மாணவியை வந்து எழுப்பி இது மாதிரி நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகாத முறையில் சொல்லவே ஒரு மிகவும் கனத்த இதயத்தோட பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பாலியல் தொல்லை வந்து கொடுத்துருக்கிறாரு அந்த நபர். அந்த மாணவிக்கு மிகப்பெரிய ஒரு வன்கொடுமைக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு. சில நாட்கள் கழித்து அந்த மாணவி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணும்போது டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் பொண்ணு வந்து ஒரு பாலியல் வன்புறுத்தலுக்கு ஒரு தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறா அப்படின்னு சொன்னோன்னா அப்புறமேல அந்த பொண்ணு எல்லா விஷயத்தையுமே வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி அதன் பிறகு அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இப்போ வந்து கிட்டத்தட்ட அவர் அரெஸ்ட் ஆகியிருக்கிறாரு. அந்த கொடூர செயலை செய்த அந்த கயவன் வந்து அரசு செய்யப்பட்டிருக்கான். அவர் மேல் இன்னும் சில பேரை வந்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. பள்ளி தாளாளரும் வந்து கைது செய்திருப்பதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாணவி மட்டும் பாதிக்கப்படலை, அந்த கேம்ப்ல இருந்த இன்னும் ஒரு 13 மாணவிகள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல். என்னடா ஒரு 13 வயசு குழந்தைகிட்ட இதெல்லாம் ஒரு கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்கெல்லாம் என்ன ஆசிரியர் பணியில இருக்காங்க, என்ன பயிற்சியாளராக இருக்காங்க என்சிசியில் அப்படின்னு தெரியல. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுக்குண்டான ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது என்சிசி நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி ஒரு கேம்பே வந்து நாங்கள் நடத்துறதுக்கு பர்மிஷனே கொடுக்கலங்க அப்படிங்கிறது வந்து போலியா என்சிசி கேம்ப்னு பேரில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு ஒன்றுமே புரியல. பாலியல் வன்கொடுமை யார் செய்தாலும் வந்து குற்றம் குற்றம் தான், அதில் தண்டிக்கப்பட்டே ஆகணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே வேளையில் வந்து ஒரு பிஞ்சு குழந்தைங்கள்ட்ட நீங்கள் என்ன மாதிரியான ஒரு பிஹேவியரை பண்ணுறீங்கிறத ஒன்றுமே புரியல. ஒரு ஆசிரியர்கிட்ட போய் அந்த மாணவி வந்து சொல்கிறாங்க, மேம் மிஸ் இது மாதிரி அவர் என்னை ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணுறாருங்க மிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதுக்கு வந்து அந்த மிஸ் வந்து நீ வெளியே போய் சொல்லாத, உன் லைஃபும் பாதிக்கப்படும், பள்ளியோட பேரும் கெட்டு போகும், இதெல்லாம் என்ன பேச்சு? உங்கள்கிட்ட வந்து சொன்னால் அது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து இருக்கிறீங்க. அதுக்கு தானே நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க. நீங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே. இப்போ வாயை மூடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் இப்போ என்ன ஆசிரியருக்கு படிச்சு ஒன்றுமே புரியல. தயவுசெய்து இதில் வந்து பெற்றோர்களும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. இன்னொரு விஷயம், ஒரு வாரத்திற்கு முன்பு நடந்த அந்த கொல்கத்தாவில் நடந்த அந்த கொடூர கற்பழிப்பு கொலை, அந்த பெண் டாக்டருடைய நினைவுகள் வந்து உண்மையாலுமே அவங்கள அதை பற்றியெல்லாம் அந்த கேஸை படிக்கும்போது அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ கோபம், இப்படியெல்லாம் இந்த நாட்டில் மனுஷனுங்க இருந்திருக்கானுங்களா, இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறானுங்களான்னு சொல்லிட்டு இப்போ அந்த விஷயம் இன்னும் பெருசாக போயிட்டே இருக்குது. அதற்கு அடுத்ததாக மக்களை வந்து மிகவும் சோகத்தில் ஆழ்த்தக்கூடிய சம்பவமாக அந்த கிருஷ்ணகிரியில் இந்த பரூர் பக்கத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், கடுமையான தண்டனைகள் வந்து வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.